அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் இணையும் மல்லை சத்தியா, முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்திக்கும் வைகோ. மதிமுகவின் துணை பொதுச் செயலாளரான மல்லை சத்தியா வைகோ அவர்கள் மதிமுகவை தொடங்கியதிலிருந்து அவரோடு பயணிக்கக்கூடியவர். கடந்த 30 ஆண்டு காலமாக வைகோவின் அனைத்து நிகழ்வுகளிலும் அவரோடு பயணித்தவர். சமீப நாட்களாக வைகோவோடு முரண்பட்டு இருக்கிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த முரணுக்கான காரணமே வைகோவின் மகனான திரு துரை வைகோதான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. திமுகவின் வாரிசு அரசியலுக்கு எதிராக அரசியல் களம் கண்டவர் வைகோ. திமுகவை பிரித்து மறுமலர்ச்சி திமுக என்ற ஒரு கட்சியை உருவாக்கினார். திமுகவில் வாரிசு அரசியல் மேலோங்கி உள்ளது. வாரிசு அரசியலை எதிர்த்து இந்த கட்சியை உருவாக்குகிறேன் என தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களை உருவாக்கினார். வைகோவோடு அன்று பயணித்தவர்கள் இன்று பல பேர் அவரோடு இல்லை. காரணம், வைகோவினுடைய கட்சியான மறுமலர்ச்சி திமுக என்று தேய்ந்து இருக்கின்ற இடம் தெரியாமல் சென்றுவிட்டது. அதற்கு காரணம் வைகோவின் ஒரு சில நிகழ்வுகள் என்று கூட பலர் கூறி வருகிறார்கள். எவர் சென்றாலும் வைகோவோடு துணை நின்றது மல்லை சத்தியா என்ற ஒருவர். வட தமிழகத்தில் மதிமுகவின் முக்கிய முகமாக பார்க்கப்பட்ட இவர் வைகோவின் மகன் மீது எழுந்த அதிருப்தியால் இவர் திமுகவில் இணைகிறார் என்ற செய்தி தற்பொழுது வெளியாகி உள்ளது. வைகோவின் மகனான துரை வைகோ வெளிநாட்டிலிருந்து படிப்பை முடித்துவிட்டு இங்கு வந்தபோது வியாபாரங்கள் செய்ததாக கூறப்படுகிறது. பின்பு இவருக்கு மதிமுகவின் தலைமை நிலைய செயலாளர் என்ற பதவி வழங்கப்பட்டது. அப்பொழுதே பலர் இதனை எதிர்த்தார்கள். வாரிசு அரசியலுக்கு எதிராக களம் கண்ட கட்சி தற்பொழுது மீண்டும் வாரிசு அரசியலுக்கு உட்படுகிறது என விமர்சனம் செய்தார்கள். அப்பொழுதே பலர் இதனை எதிர்த்து மாற்றுக் கட்சிக்கு சென்று விட்டார்கள். இருப்பினும் அப்பொழுது மல்லை சத்தியா துரை வைகோவை வரவேற்று கட்சியில் அரவணைத்துக் கொண்டார் என்றுதான் கூறப்படுகிறது. இது வைகோவிற்கு மிகப்பெரிய நெகிழ்ச்சியாக இருந்தது. அதன் பின்புதான் இருவருக்கும் இடையேயான மோதல் தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. மல்லை சத்யாவிற்கு மதிமுகவால் பலமுறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டும் கூட மல்லை சத்தியா இதுவரையிலும் வெற்றி பெறவில்லை. குறிப்பாக மக்களவைத் தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என பலமுறை இவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. ஒரு தேர்தலிலும் வெற்றி பெறாததால் 2021ஆம் ஆண்டு மதிமுக திமுகவிடம் 6 சீட்டுகளை பெற்றிருந்தது. அப்பொழுது மல்லை சத்தியா போட்டியிட வாய்ப்பு கேட்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுதே மல்லை சத்யாவிற்கு மறுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதும் இந்த பிரச்சனை எதிரொலித்தது. தனக்கு சீட் தர மறுத்ததால் அன்று முதல் துரை வைகோவிற்கும் மல்லை சத்யாவிற்கும் இடையேயான மோதல் தொடங்கியது. இது ஒரு கட்டத்தில் வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பித்தது.
மல்லை சத்யாவின் ஆதரவாளர்கள் துரை வைகோவையும் துரை வைகோவின் ஆதரவாளர்கள் மல்லை சத்யாவையும் கடுமையாக விமர்சனம் செய்து பதிவிட்டு வந்தார்கள். முகநூலிலும் இது வெளிப்பட்டது. ஒரு கட்டத்தில் பிரச்சனை அதிகமானதால் துரை வைகோ அவர்கள் தனது தலைமை நிலைய செயலாளர் பதவியையே ராஜினாமா செய்தார். இதன் பின்புதான் வைகோ அவர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டினார். மறுமலர்ச்சி திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட துரை வைகோ அவர்கள் மல்லை சத்யாவை விமர்சனம் செய்து பேசியிருந்தார். மேலும் அங்கு கூடியிருந்த பல மாவட்ட செயலாளர்கள் மல்லை சத்யாவை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும், அவர் கட்சியின் தலைமைக்கு எதிராக தொடர்ந்து கலகம் செய்து வருகிறார் என கூக்குரல் இட்டார்கள். அப்பொழுது எழுந்த மல்லை சத்தியா அவர்களோ ஜனநாயக முறைப்படி வாக்கெடுப்பு நடத்தி என்னை கட்சியிலிருந்து நீக்குங்கள், மற்றபடி என்னை கட்சியிலிருந்து நீக்க முடியாது என்றார். வைகோவும் இருவரிடமும் பேசி அந்த மேடையிலேயே இருவரையும் சமாதானம் செய்தார். இருவரும் அப்பொழுது சமாதானமானதாக கூறினாலும் கூட அந்த நெருடல் இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் மதிமுகவிற்கு இனிமேல் எதிர்காலம் இல்லை என்று கருதிய பலர் மதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்து வருகிறார்கள். சென்ற தேர்தலில் மதிமுக வேட்பாளராக பல்லடம் தொகுதியில் போட்டியிட்ட முத்துரத்தினம் அவர்கள் சமீபத்தில் திமுகவில் இணைந்தார். இவர் 18வது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாகவே திமுகவில் இணைய வாய்ப்பு கேட்டதாகவும் இதுவரையிலும் அவருக்கு கிரீன் சிக்னல் கிடைக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வந்தது. அதற்கு காரணம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் ஒரு தெளிவான நிலைப்பாடு என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. கூட்டணி கட்சியில் இருப்பவர்களை நாம் கட்சிக்குள் இணைத்தால் அது கூட்டணிக்குள் நெருடலை ஏற்படுத்தும், அதுபோன்ற ஒரு நிகழ்வு தேவையே இல்லை என இருந்து வந்த திமுக தற்பொழுது எதற்காக திமுகவில் இணைத்துக் கொண்டார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. மதிமுகவின் பொதுக்குழு கூட்டத்தில் மதிமுகவின் அவைத்தலைவர் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார். இந்த நிகழ்வில் வைகோவும் கலந்து கொண்டிருந்தார். ஆனால் வைகோ இதை தடுக்கவில்லை. இதன் பின்புதான் திமுகவின் நிலைப்பாடு மாறியது. நெடுநாளாக திமுகவில் இணைய காத்திருந்த மதிமுகவினரை முதலமைச்சர் இணைத்துக் கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. பல்லடம் முத்துரத்தினத்தோடு பல்லடத்தைச் சேர்ந்த ரமேஷ், ராஜா போன்ற மதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளும் திமுகவில் இணைந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் மல்லை சத்தியா வரும் தேர்தலில் நமக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்க மாட்டார்கள், மீண்டும் மதிமுகவில் பயணித்தால் நமக்கு எதிர்காலம் இல்லை, எனவே திமுகவில் இணைந்து விடலாம் என திமுகவில் இணைந்த மதிமுகவின் முன்னாள் நிர்வாகிகளோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருவதாகவும் இவரும் திமுகவில் இணைய காய்களை நகர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இது தெரிந்த பின்புதான் வைகோ அவர்கள் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை சந்தித்து மதிமுகவினரை யாரையும் திமுகவில் இணைக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாகவும், அதன் பின்புதான் வைகோ அவர்கள் இனிமேல் திமுகவை விமர்சனம் செய்து மதிமுகவினர் எவரும் பேசக்கூடாது என கட்டளையிட்டதாகவும் கூறப்படுகிறது. மிக விரைவில் மல்லை சத்தியா அவர்கள் திமுகவில் இணைவார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. நன்றி.